கோவை சாய்பாபா காலனி பகுதிக்கு உட்பட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் காலனி பாலசுப்ரமணியம் வீதியில் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கான திமுக புதிய தேர்தல் பணிமனை திறப்பு விழா நடைபெற்றது. கோவை நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடும் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து நாற்பத்தி ஐந்தாவது வார்டு சாய்பாபா காலனி பகுதி கழகம் சார்பாக தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. முன்னதாக ஸ்டேட் பேங்க் காலனி பாலசுப்ரமணியம் வீதியில் புதிய தேர்தல் பணிமனை திறப்பு விழா நடைபெற்றது. சாய்பாபா காலனி பகுதி கழக செயலாளர் கே எம் ரவி தலைமையில் நடைபெற்ற விழாவில் நாற்பத்தி ஐந்தாவது மாமன்ற உறுப்பினர் பேபி சுதா ரவி, பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி மற்றும் வட்ட செயலாளர் கண்ணன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் காங்கிரஸ் கட்சி சங்கனூர் கோபாலும், மதிமுக முருகன், கம்யூனிஸ்ட் ராஜா பகதூர், சுப்பிரமணி, ஒருங்கிணைப்பாளர் வினோத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய பகுதி கழக செயலாளர் ரவி, கடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் சாய்பாபா காலனி பகுதியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது சுட்டிக்காட்டிய அவர், அதேபோல் இது நாடாளுமன்ற தேர்தலிலும் நமது பகுதி அதிக வாக்குகள் பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார். மேலும் நமது வேட்பாளர் இந்த பகுதியில் வாக்கு சேகரிக்க வரும்பொழுது பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றார்.
இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன எண்பது லட்சம் ரூபாய்க்கு தார் ரோடு போட்டிருக்கோம். மணியம்பேலப்புற வீதியில் சாக்கடை கட்டியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய எண்ணற்ற திட்டங்கள் பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ ஸ்கூல் எடுத்துட்டீங்கன்னா மேலே யோகா சென்டர் முப்பது லட்சம் ரூபாய்க்கு வே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்ம வார்டில் மட்டும் பன்னெண்டே முக்கால் கோடி ரூபாய்க்கு வேலைகளை செஞ்சுருக்கோம். இந்த திட்டத்தை வந்து இது என்னன்னா நம்ம பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அனைத்து ரோடுகளும் இப்போ பேலன்ஸ் இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ரோடு பேலன்ஸ் இருக்குது. கருணாநிதி நகர், ஜாகிர் ஹுசேன் வீதி, தார் ரோடு. நான் சொல்கிறது தார் ரோடுக்கு மட்டும்தான் இப்போ அனுமதி வாங்கியிருக்கோம். கருணாநிதி மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நாளைக்கு அந்த பணியை ஆரம்பித்து தேர்தலுக்குள்ளே இருக்கிற பாதி ரோட்டையும் போட்டுருவோம் நம்ம. ஏன்னா பூஜையெல்லாம் போட்டு பணிகள் தொடக்கிட்டோம். அதுக்கு வந்து எந்த வித இதுவும் நம்ம வேலையை செஞ்சுக்கலாம். அதனால இது ஐந்தாவது வார்டு தான் அதிக வாக்குகளை பெற்றுக் கொடுக்கும். போன தடவை மாநகராட்சி நூறு வார்டுல இந்த நாற்பத்தைந்தாவது வார்டு தான் அதிக வாக்குகள் பெற்று நம்ம மாமன்ற உறுப்பினர் ஜெயிச்சாங்க. அந்த பேரையும் வாங்கி கொடுத்தீங்க. இந்த தடவை கேட்டீங்கன்னா ஆரம்பிக்கிறது இப்போ நம்ம கருணாநிதி நகர் அம்பேத்கர் வீதியில் ஆரம்பிக்கிறோம். அந்த ஒரு ரெண்டு வீதி மட்டும் வண்டி போகாதங்காட்டி அம்பேத்கர் கருணாநிதி நகர் என்ட்ரன்ஸ், சங்கனூர் பள்ளம் கருணாநிதி நகர் என்ட்ரன்ஸ்ல வண்டியில ஏறிடும். வண்டியில ஏறி ஃபுல்லா ரவுண்ட் அடி. நீங்க இன்னும் எல்லா உங்க வார்டு செயலாளர் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாரு. ஒவ்வொரு பாக முகவர்களும் குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு பேர்த்த கூப்பிட்டு வரணும் கூப்பிட்டு வரணும். லேடிஸ் அங்கங்க நின்று வரவேற்பு கொடுக்கணும். வேட்பாளர் வர்றப்ப என்னென்ன நாலு மணிக்கு எல்லாரும் கட்டாயமா அந்த நிகழ்வில் கலந்துக்கணும். இன்னொரு இருபது பதினஞ்சு நாள் இருக்குது கரெக்டா. ஏன்னா இன்னொரு இன்னைக்கு தேதி ரெண்டாச்சு, பத்தொன்பதுல அதுல ஒரு ரெண்டு நாள் போயிடும், இதுல ஒரு ரெண்டு நாள் ஆச்சு.
போடுங்க ஐயா ஓட்டு,
பார்த்து
போடுங்கம்மா ஓட்டு,
உதய சூரியனை பார்த்து
போடுங்க அக்கா ஓட்டு.
அவ்வளோ தூரம் வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக போகணும். அப்படியே நம்மள போகணும்.
போட்டுங்கம்மா ஓட்டு.
உதயசூரியனை பார்த்து.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.
இன்று சாய்பாபா காலனி பகுதியில் இந்த பகுதி கழகத்தின் சார்பாக பகுதி கழக செயலாளர் அருமை சகோதரர் கே எம் ரவி அவர்களும் மாமன்ற உறுப்பினர் பேபி சுதா, வட்டச் செயலாளர்கள் அனைவரும் சேர்ந்து இங்கு வந்து தேர்தல் அலுவலகம் திறந்திருக்கிறார்கள். இன்றுதான் திறந்தார்கள். இன்றைக்கு வந்து ஒரு எழுச்சி சாய்பாபா காலனி பகுதியிலே மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இன்று வாக்குகளை கூட போய் கேட்டுட்டு வந்தோம். மிகப்பெரிய மக்கள் எல்லாம் உதயசூரியனுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அருமை சகோதரர் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் ஐந்து லட்சத்திற்கு மேலான வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார். அண்ணாமலை எல்லாம் மூன்றாவது இடமா நாலாவது இடமா தான் வருவா அப்படிங்கிறத கருத்து கணிப்புலையும் சொல்றாங்க. நாங்கள் முதல்ல இருந்தே அதை வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் இல்லை, அவங்களுக்கு கோயம்புத்தூர்ல அவங்களுக்கு இந்த பாக முகவர் கூட இல்லாமல் இருக்காங்க. அதனால வந்து அண்ணாமலைக்கு மூன்றாவது இடமோ நாலாவது இடமோ இந்த பகுதி கழகத்தை பொறுத்த அளவுக்கு கோயம்புத்தூர்ல இந்த பகுதி கழகம் அதிகமான வாக்குகள் வாங்கி தர பகுதி கழகமா இந்த தேர்தலில் இருக்கும் அப்படிங்கிறது சொல்றேன். அண்ணாமலை வந்து இருபதாயிரம் புக்கு படித்தவர், இந்த வரலாறு தெரியாமல் இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல டாக்டர் கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்தில் கச்சத்தீவு கொடுக்கக்கூடாதுன்னு தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அதே மாதிரி கடையடைப்பு போராட்டம், எத்தனையோ போராட்டங்கள் நடந்தது. இருபதாயிரம் புக்கு படித்த அண்ணாமலைக்கு வந்து இதுவும் கூட படிக்காம இருக்கு. அண்ணாமலை எல்லாம் வந்து எப்படி தெரியுங்களா, பொய்யாவே பேசிட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட எது பேசினாலும் பொய் தான் பேசுறாரு. அதே மாதிரி மோடிஜி அவர்கள் தான் அப்படித்தான் பேசிட்டு இருக்காரு. கச்சத்தீவு பத்தி பேசுறவங்க பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு தான் கச்சத்தீவு போயிடுச்சுன்னு தெரியுமா? இன்னைக்கு சைனா வந்து கிட்டத்தட்ட மூன்று நாலு வருஷமா வந்து நம்ம எத்தனை ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்க எல்லாம் பேர் மாத்திருக்காங்க. இதையெல்லாம் யாரு கேட்கறது இல்லையா? ஆனா அந்த அண்ணாமலை வந்து தயவு செய்து அண்ணாமலை இடையா நீங்கெல்லாம் வந்து எப்படி இவ்வளோ படிப்பு, நான்லாம் படிக்கலிங்க, ஒன்பதாம் கிளாஸ் தான் படிச்சேனுங்க. அண்ணாமலை அவர்களை வந்து ஐபிஎஸ் எல்லாம் படிச்சுட்டு இப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க. ஏன்னா எல்லாருமே சொல்றாங்க எப்ப பார்த்தாலும் பொய் பேசுறாரு பொய் பேசுறாருன்னு. இவரு அப்படித்தான், மோடிஜி அப்படித்தான். ஏதோ ஒரு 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 திட்டம் போட்டு தேர்தலில் வெற்றி பெறலாம்னு நினைக்கிறாங்க. இந்தியாவில் முன்னூற்றம்பது தொகுதிக்கு மேற்பட்ட தொகுதிகளை காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெறும், இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும். இந்த தோல்வி பயத்தினாலதான் இந்த அண்ணாமலை அவர்களும் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், இவங்களுடைய குணம் எப்பவுமே மாறாது. அதுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாது. அது மாதிரி இவங்களோட குணம் எப்பவுமே மாறாது. இவங்களோட குணமே வந்து பொய் பேசுறது தான். இது வந்து கீழே இருக்க அடித்தட்ட மக்கள் கூட சொல்றாங்க இன்னைக்கு, எனக்கு அண்ணாமலையெல்லாம் வந்து நல்லா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தாருங்க அப்படின்னா, அவர் இப்ப வந்து கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலேயே அவர் கெட்டு போயிட்டாருங்க அப்படின்னா பொய் தான் பேசிட்டு இருக்காரு. அதனால இவங்களுடைய கனவுகள் எல்லாம் பலிக்காது. இந்த தோல்வி பயத்துல கச்சத்தீவு எல்லாம் பத்தி பேசுறாங்க. டாக்டர் கலைஞரை பத்தி பேசுறதுக்கு யாருக்கு தமிழ்நாட்டுல தகுதி இல்லை. அந்த அளவுக்கு வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமூகத்துக்கு அத்தனை உயர்ந்த கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு பெற்று தந்தவர். அதே மாதிரி அந்த இடஒதுக்கீடுனாலதான் அண்ணாமலை எல்லாம் ஐபிஎஸ் ஆனார்னு சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை பேசுறதெல்லாம் வந்து இனி வந்து சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. அவருக்கு சின்ன வயசு தான், எனக்கு ஒரு ஐம்பது வயசு ஆச்சு. படிக்காதவன் நான் வந்து வரலாறு படிக்கிறேன். அவர் இருபதாயிரம் புக்கு படிச்சவர் இந்த புக்கு எப்படி மறந்தாருன்னு தெரியல. பொதுவா வந்து இந்த மூணு ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் பெண்கள் வந்து பொருளாதாரத்துல உயர்ந்திருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபா வந்து மிகப்பெரிய ஒரு இந்தியாவிலேயே முதல் முதல் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்தது. அதே மாதிரி பஸ் பயணத்துல வந்து பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்தது. அதே மாதிரி எல்லா திட்டங்களும் அனைவருக்கும் அனைத்தும், அவன் யாரா இருந்தாலும் சரி, சிறுபான்மை மக்களா இருந்தாலும் பெரும்பான்மை மக்களா இருந்தாலும் சரி, அனைத்து மக்களுக்கும் வந்து அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. பெண்கள் இடத்துல திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் சரி, அந்த பகுதியில் இருக்கிற கழக நிர்வாகிகள் போனா அவ்வளவு வரவேற்பா இருக்காங்க. அத்தனையும் வந்து பெண்கள் வாக்கு தான் இந்த டைம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிகமான வாக்கு. அதே மாதிரி இந்துக்களுக்கு விரோதின்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒண்ணு மட்டும் அண்ணாமலை அவர்களுக்கு சொல்றேன், பிஜேபி பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு சொல்றேன், சரித்திரத்துல இந்த தமிழ்நாடு வரலாற்றுல இந்த மூணு ஆண்டுகள்ல ஆயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்திய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதே மாதிரி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஏக்கரா வந்து இப்போ அந்த பொது மக்கள்கிட்ட இந்த இந்த இடத்தை வந்து கைப்பற்றிருக்காங்க. ஆக்கிரமிப்பு இருந்த இடத்தை வந்து கைப்பற்றிருக்காங்க. ஐயாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புள்ளான. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் தான், இஸ்லாமியர்கள் சொத்தையுமே ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்தை மீட் பண்ணியிருக்காங்க, மீட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த நாங்களெல்லாம் போகும்போது பெரிய வரவேற்பு, பெண்கள் இடத்துலதான் வரவேற்பு. இந்த இந்த டைம் வந்து பெண்கள் வாக்கு தான் டாக்டர் ராஜ்குமார்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அதிக வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவார்.